வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் இன்றது ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளிலே அவர் கலந்து கொண்டிருக்கிறார். இவை தொடர்பாக மக்கள் மத்தியிலே ஜனாதிபதிக்கு என்ன விதமான கருத்துக்கள் எழுந்திருக்கின்றன என்பது தொடர்பாக பார்த்து கொள்ளலாம். அதே வேளையில் எப்பொழுது இவர்கள் பிழை விடுவார்கள், எப்பொழுது இவர்கள் இவர்களை குழி பறிக்கலாம் என்பது போன்று பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள், குறிப்பாக நாமல் ராஜபக்ச இவர்கள் தொடர்பாக தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் நானூறு ஆண்டுகள் மஹிந்த ராஜபக்ச சிறையில் அடைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறவர் யாரென்றால் சரத் பொன்சேகா. ஏன், எதற்காக இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது? அது தவிர இந்த இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்கின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த பாதாள உலக குழுவிற்கு தமிழ் அரசியல்வாதி ஒருவர் ஆயுதம் வழங்கினாரா? அதன் பின்னணி எப்படி இருக்கிறது பார்க்கலாம். வாருங்கள் காணொலிக்குள். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கான தனது விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறுபட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட திட்ட செயற்பாடுகளிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார். முன்னதாக அவர் மயிலிட்டி பகுதிக்கு சென்று அங்கே இருக்கின்ற துறைமுக பணிகளுக்கான அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்விலே அவர் பங்கு பெற்றிருக்கிறார். அங்கே பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அருகே இருக்கின்ற திஸ்ஸ விகாரையின் தேரர் அழைக்கப்படவில்லை. அதனால் அழைக்கப்பட்ட மதகுருமாரும் வர வேண்டாம் என்று சொல்லி வினயமாக அவர்கள் கேட்கப்பட்டதாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் எழுந்திருக்கின்றன. உண்மையிலேயே மதகுருமார் எல்லோரையும் அழைக்கின்ற வேளையில் இந்த திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதியையும் அழைக்க வேண்டும். ஆனால் திஸ்ஸ விகார தொடர்பாக அந்த பகுதியிலே, தையிட்டி பகுதியிலே எழுந்திருக்கின்ற அந்த பிரச்சனை காரணமாக இவரை அழைப்பதை தவிர்ப்பதற்காக அந்த நிகழ்வு இடம்பெற அந்த நிகழ்வு இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மதகுருமார் அந்த இடத்திலே வினயமாக வர வேண்டாம் என்று தவிர்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த முன்னைய காலங்களிலே ஒரு கல்வெட்டு எந்த ஒரு நினைவாகவும் இருக்கும். ஆனால் இந்த கல்வெட்டிலே இந்த கட்டிடம் யாரால் திறக்கப்படுகிறது என்பதற்குரிய எந்த விதமான பெயர்களும் தெரிவிக்கப்படாமல் மேன்மை மிகு ஜனாதிபதி என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு செயலாகவும், தாங்கள் நாடா வெட்டி எவற்றையும் திறப்பதில்லை என்று இந்த அனுரகுமாரா திசநாயக்கா அரசாங்கம் தெரிவித்த அந்த கருத்துக்கு இவர் இப்பொழுது முழு உதாரணமாக இருக்கிறார் என்பது போன்று அந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் நூல் நிலையத்துக்கும் அவர் விஜயம் மேற்கொண்டு பல நிதி திட்டங்களையும் அங்கே மேற்கொண்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடு இவர் மண்டைதீவிலே அமைந்திருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை அவர் திறந்து வைத்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர பெரும் பிரச்சனையாக இப்பொழுது மாறியிருக்கிறது. யாருமே எதிர்பார்க்காத வகையிலே அவரது கச்சதீவு பயணம் அமைந்திருந்தது. இந்த கச்சதீவு பயணம் எதற்காக என்று பார்க்கின்ற வேளையில் அண்மையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நடிகரும் அரசியல்வாதியுமாக இருக்கிற விஜய் தெரிவித்த பல கருத்துக்கள், கச்சதீவை நாங்கள் மீட்போம் என்பது போன்றும் கச்சதீவை மீட்டு தாருங்கள் என்பது போன்றும் அவர் தரப்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. தமிழர்கள் சார்பாக ஏதாவது ஒரு விடயத்தை இந்த விஜய் தெரிவிப்பார் என்று தெரிவித்திருந்த வேளையில் அவர் தெரிவித்த ஒரே ஒரு விடயம் இந்த கச்சதீவை மீட்டு தாரும் மீட்டு தாருங்கள் என்பது போன்றுதான் அமைந்திருந்தது. அவர் ஈழத்தமிழர்கள் பலராலே அவரது திரைப்படங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன. இந்த திரைப்படங்களை வாங்குகின்ற பெரும்பாலான செல்வந்தர்கள் ஈழத்தமிழர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஈழத்தமிழர்களாலே தான் இவர்களெல்லாம் முன்னுக்கு வந்திருக்கிறார்கள். எனவே இப்படி ஈழத்தமிழர்கள் தொடர்பாக எந்த விதமான ஒரு கருத்தையும் தெரிவிக்காத விஜய் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருந்திருந்தன. நாங்கள் கூட அதை பேசக்கூடாது என்று தவிர்த்திருந்தோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் மிகவும் விரும்புகின்ற, நாங்கள் எதிர்பார்த்த ஈழத்தமிழர்கள் தொடர்பான ஏதாவது ஒரு கருத்தை விஜய் முன்வைப்பார் என்றே எல்லோரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அது அங்கே தவிடுபடி ஆக்கப்பட்டிருந்தது. ஈழத்தமிழர்கள் தொடர்பாக ஒரு மூச்சு கூட அவர் விடவில்லை என்றே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த சர்ச்சைகள் எழுந்திருக்கின்ற இந்த நேரத்தில் ஜனாதிபதி கச்சதீவுக்கான தனது பயணத்தை இன்றைய தினம் மேற்கொண்டிருந்திருக்கிறார். அங்கே அவர் தெரிவித்திருக்கிற கருத்து, கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது, கச்சதீவை நான் என்ன காரணத்தை கொண்டும் இந்தியாவிடம் திருப்பி கொடுக்க மாட்டேன் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே இவ்வாறு அரசியல்வாதிகள் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறார்களே ஒழிய இலங்கை அரசாங்கத்திடம் இந்த கச்சதீவை தாருங்கள் என்று இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக எந்த கருத்துக்களும் முன்வைக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, ஜனாதிபதியின் இந்த பயணம் மிகவும் பாராட்டப்பட்ட ஒன்றாகவும் மக்களால் வரவேற்கப்பட்ட ஒன்றாகவும் இன்றைய தினம் அமைந்திருந்தது. செம்மணி பகுதிக்கு ஜனாதிபதி விஜயம் மேற்கொள்வார் என்றே எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அது நீதிமன்ற நடவடிக்கைகள் அங்கே இருப்பதன் காரணத்தினால் ஜனாதிபதி அந்த இடத்துக்கு வரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு ஜனாதிபதி கச்சதீவுக்கு விஜயம் மேற்கொண்டிருப்பது இதுவே முதல் தடவை என்று சொல்லப்படுகிறது. அது தவிர யாழ்ப்பாணம் நூலகம் இப்பொழுது டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டிலிருந்தும் அதிலே மெம்பராக சேர்ந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்களது மூச்சாக எங்களது குரலாக ஒலித்து கொண்டிருந்த இந்த யாழ் நூலகம் ஐக்கிய தேசிய கட்சி காலத்திலே எரித்து சாம்பலாக்கப்பட்டது. எவர்களின் குரல்கள் நசுக்கப்பட்டனவோ அந்த குரல்கள் இப்பொழுது ஓங்கி ஒலிக்கின்றன. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் யாழ்ப்பாணம் நூலகத்தில் இருக்கின்ற புத்தகத்தையோ சஞ்சிகைகளையோ வரலாற்று ஏடுகளையோ வாசிக்க முடியும் என்கின்ற அந்த தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் உலகத்தின் எந்த கோடியில் இருந்தாலும் கூட யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற புத்தகங்களையோ பத்திரிகைகளையோ வாசிக்க முடியும் என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த நாமல் ராஜபக்ச நாவலப்பட்டியிலே தெரிவித்த ஒரு கருத்துக்கள், எப்பொழுது இந்த அரசாங்கம் பிழைவிடும், எப்பொழுது இவர்களை பிடித்து குழியிலே தள்ளலாம் என்பது போன்று எப்பொழுதும் இந்த அரசாங்கத்தின் மீது பழியை சொல்லி வருகின்ற நாமல் ராஜபக்ச நாவலப்பட்டி பகுதியிலே வைத்து பல்வேறுபட்ட தகவல்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். அது இராணுவ வீரர்களை இவர்கள் இராணுவ வீரர்கள் என சித்தரிக்கவில்லை. ஆனால் இந்தோனேசியாவிலே போய் இந்த ஆபரேஷனை செய்து இந்த பாதாள உலக கும்பல்களை கைது செய்த வந்தவர்களை பெரும் வீரர்களாக காட்டுவது மடமைத்தனம் என்பது போன்று நாமல் ராஜபக்ச கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இவர்கள் இப்படித்தான் எப்பொழுதும் ஒரு நன்மை நடக்கின்ற வேளையில் அவற்றுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்பார்கள் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த விடயமாக இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு வந்திருக்கின்ற பாதாள உலக குழுவினரிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற முதல் கட்ட விசாரணைகளில் ஒரு திடுக்கிடும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த பாதாள உலக குழுக்களுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட கொலைகளை மேற்கொள்வதற்கு ஆயுதங்கள் எங்கிருந்து வந்தன என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எழுந்திருந்தன. அப்படியாக அண்மையிலே கைது செய்யப்பட்ட மூவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் வவுனியா பகுதியிலே மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது பல்வேறுபட்ட ஆயுதங்கள், துப்பாக்கிகள் என்பன அங்கிருந்து மீட்கப்பட்டிருந்தன. இந்த துப்பாக்கிகள் யாருக்கு செல்கிறது என்றால், இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களாக இந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்து இலங்கையிலே இருந்து கொண்டு கொலைகளை மேற்கொண்டு வருகின்ற அந்த குற்றவாளிகளுக்கு இவை அனுப்பப்பட இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பாதாள உலக குழுக்களாக இப்பொழுது கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டிருக்கின்ற நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வவுனியாவைச் சேர்ந்த ஒரு பெரும் அரசியல்வாதி இதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் எந்த கட்சியைச் சேர்ந்தவர், யார் என்பது இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. இது உத்தியோகபூர்வமாக ஒரு ஏஎஸ்பியினால் இந்த தகவல் ஒரு இணையதளத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேற்கொண்டு வருகின்ற விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த இசாரா செவ்வந்தி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இசாரா செவ்வந்தி தொடர்பாக இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவினர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு அழைத்து வந்திருக்கின்ற நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளில் இசாரா செவ்வந்தி நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்ற அதே நாளிலே இலங்கையிலிருந்து விமானம் மூலமாக வேறொரு நாட்டுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவரும் கைது செய்யப்படுவாரா என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கின்ற அதே வேளையில் செம்மணி பகுதியில் இன்றும் ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மூன்று எலும்புக்கூடுகள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்ததாக இவை உயிரோடு இருந்திருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு முன்னை நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியவர் என்று தகவல் தெரிவித்திருக்கிறார். இந்த தகவலை தெரிவித்தவர் யார் என்றால் முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த இறுதி யுத்தத்தின் போது இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர் இந்த சரத் பொன்சேகா என்று சொல்லப்படுகிறது. அதன் பிற்பாடு ஏற்பட்ட அரசியல் பிரச்சனை காரணமாக இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இவரிடமிருந்த பட்டயங்கள், இவருக்கு வழங்கப்பட்ட பதவிகள் யாவும் பறிமுதல் செய்யப்பட்டன என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அதன் பிற்பாடு மீண்டும் நல்லாட்சி காலத்திலே அவர் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பட்டயங்கள் மீளவும் அவருக்கு கையளிக்கப்பட்டு அவர் இப்பொழுது இராணுவ தளபதியாகவே இருந்து வருகிறார். அவர் தெரிவித்திருக்கிற கருத்துக்களின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த மஹிந்த ராஜபக்ச கும்பல் பல்வேறுபட்ட மோசடிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பல்வேறுபட்ட நாடுகளுக்கு அறுபத்தைந்து நபர்களை அழைத்து கொண்டு சீனாவுக்கு ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே அதுவும் அரச பணமாகத்தான் இருந்திருக்கிறது. எனவே அவை தொடர்பாக ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் பல்வேறுபட்ட சொத்துக்கள் இவர்களால் வெளிநாடுகளிலே முடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாக ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது போன்றும் இவர்கள் நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதோடு முன்னே நாள் இராணுவ தளபதிகள், கேர்னல்கள், பிரிகேடியர்கள் பலருக்கு கட்டாய விடுப்பிலே அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான எந்த விதமான ஓய்வூதியங்களும் வழங்கப்படவில்லை என்பது தொடர்பாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.